Hey guys, welcome back to our channel. நான் உங்கள் வசந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் காய்ஸ், நான் புதுசாக நியூஸ் சீரீஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
ஸோ அந்த நியூஸ் சீரீஸில் இதுதான் ஃபஸ்ட்டு விலாகு. அப்படி இன்றைக்கி லிஸ்ட்டில் நான் பார்த்தது ஒரு ஃபன்னு தான், ஆனாலும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு நியூஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அது நம்ம என்னென்னு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் இருக்காங்களே, அவங்களுக்கு கண்ணதாசன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பள்ளிக்கரணை சைடில் சுண்ணாம்பு கொளத்தூர் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்பெசிஃபிக்கான இடத்துல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று நம்ம கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்கு அவங்க ரைஸ் பண்ணுறாங்க. என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, ரோடு இருக்குது, ரோடு ஓரத்தில் பெடஸ்ட்ரைன் போகும் இல்லைங்களா, அந்த பெடஸ்ட்ரைனில் பக்கத்தில் ஒரு போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட்டில் இருந்து நம்ம கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த பெடஸ்ட்ரைன் மேலே அப்படி அப்படி சுற்றி அங்கே இங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இந்த கேபிள் இருக்குது, wire cable, power cable. So அது வந்து அந்த சைடு போகிற வரவங்களுக்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் டேஞ்சராக இருக்கிறதா அவர் கன்சிடர் பண்ணி, டேஞ்சராக இருக்கிறதா கன்சிடர் இல்லை, அது உண்மையிலேயே டேஞ்சர் தான், ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆகிறதுக்கு முன்னாடி அதை தவிர்க்கிறது நல்லது. ஸோ அவர் அந்த ஒரு நல்ல மைண்ட் செட்டோட என்ன பண்ணிருக்காருன்னா, கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்காரு அந்த இமேஜோட. ஸோ உடனே நம்ம கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் சைட்லேருந்து அதுக்கு ரெஸ்பான்ஸும் வந்திருக்கு. ஒன் வீக்கில் என்ன ரெஸ்பான்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் வீக்கில் ரெஸ்பான்ஸ் வந்தால் எப்படின்னு தெரில, நம்ம கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கிட்டேருந்து உடனே ரெஸ்பான்ஸும் வந்திருக்கு. என்ன ரெஸ்பான்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நம் நம்ம கண்ணதாசன் இருக்கார்ல, அவர் ஃபோட்டோ எடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தார்ல, அந்த ஃபோட்டோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கவர்மெண்ட் கன்சர்ன், அதாவது assistant executive engineer assistant executive engineer அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணதாசன் கம்ப்ளைண்ட்டில் ஃபைல் பண்ண அந்த இமேஜை அப்படியே எடுத்து அதை A I artificial intelligence A I eraser tool மூலயமா அந்த இமேஜில் இருந்த காரையும் பின்னாடி இருந்த பைக்கையும் என்ன பண்ணிருக்காருன்னு எரேஸ் பண்ணிருக்காரு. அது அது பண்ணது அதுவாச்சும் ஒழுங்காக பண்ணுறாரா? அதுவும் பண்ணலை. அதுவும் கீழே இருக்க அந்த அந்த காரோட ஷேடோஸ், பைக்கோட ஷேடோஸ்லாம் அந்த வீடியோஸில் அப்படியே தெரியுது. அதை ரிமூவ் பண்ண மறந்துட்டார். அது மட்டும் இல்லை காய்ஸ், அந்த கம்ப்ளைண்டோட மைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பவர் கேபிள்ஸை வந்து அந்த இதுலேருந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ நம்ம அசிஸ்டண்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரு அந்த கேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு காரை ரிமூவ் பண்ணாமல் இருந்திருந்தால் கூட மாட்டியிருக்க மாட்டார். ஸோ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை விட்டுட்டு அவர் ஏதோ ட்ரை பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ன பண்ணிருக்காருன்னா, பின்னாடி இருந்த காரை வந்து எரேஸ் பண்ணி இஷ்யூவை நாங்கள் ரிசால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணதாக போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டும் க்ளோஸ் பண்ணிருக்காரு. பற்றி கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ரொம்பவே எனக்கு ஏமாற்றமாக இருக்குது, இந்த கம்ப்ளைண்ட் அவங்க வந்து சரி பண்ணாமே இப்படி க்ளோஸ் பண்ணது எனக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறதா போட்டிருக்கு.
இதை பற்றி அந்த அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது எனக்கு தெரியாது, அப்படி வந்தால் நான் ஏஐ யூஸ் பண்ணிடலாம், நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் அதை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கிரேட்டர் சென்னை கார்பரேஷனோட ஹைவே பகுதியில் இருக்குது, அந்த ஹைவே லிமிட்டில் இருக்குது. ஸோ அதனால் நான் இதை ஹைவே அத்தாரிட்டிக்கு நான் இதை இதை கம்ப்ளைண்ட்டை நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் கைஸ் இந்த ஃபன்னி நியூஸ் ஃபார் டுடே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு நியூஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, டாடா, பாய். நான் வசந்த்.